Coimbatore இல் பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் ஓடுற நொய்யல் ஆத்தோட படித்துறையில் தான் வந்து நம்ம கார்த்திகை தீப திருவிழாவை காண்றதுக்காக வந்திருக்குங்க. வருஷ வருஷம் இந்த பேரூர் படித்துறையில் தீபங்களை ஏற்றி ஆற்றுக்கு நன்றி தெரிவித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை வந்து கோவை குளங்களை மீட்டெடுக்கிற பணியில் ஈடுபட்டிருக்கிற கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு வந்து பண்ணிட்டு வராங்க.
திரு ஆலவாய் சிவனடியே பலருங்காண்பது விளக்கது சோதியுள்ளது பல்லவே. ஓம் தேவர் தீரியம் தந்தை கீழ்கோட்டத்தியம் கூத்தனாரே வாரோர் கிரேசேயே பாலா கிரிராசா பேராள் பெரியோனே பேரூர் பெருமாளே.
நூற்றுக்கணக்கான விளக்குகள் ஏற்றி நொய்யல் ஆறு அப்படிங்கிற அந்த வடிவத்தையும் கொண்டு வர்றாங்க. பூஜைகள் பண்ணி அதை தொடர்ந்து நடனமுமே நடக்குது. இந்த மாதிரி தன்னார்வமாக நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கு நிறைய மக்கள் வந்து ஆதரவு தரணும் அப்படிங்கிறது வந்து நம்மளோட வேண்டுகோள்.